ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு நாம yogangal வரிசையில பரிகம் yogam பத்தி தான் பார்க்க போறோம். பரிகம் yogam இதுவும் ஒரு சுபமான yogam. எப்படிப்பட்ட சுபமான yogam அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிக்கான yogam. இப்போ இந்த நாள்லையும் எந்த ஒரு செயல் தொடங்கினாலும் வெற்றி தான். எப்படி சித்தி yogam, வரியான் yogam வெற்றிகளை கொடுக்கிறதோ அந்த மாதிரி பரிகம் யோகமும் வெற்றிகளை கொடுக்கும். எங்க வெற்றியை கொடுக்கும்? விளையாட்டுகள்ல, பொழுதுபோக்கு விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். அப்ப சினிமாவில சாதிக்க முடியும். இந்த பரிகம் யோகத்துல பிறந்தவர்கள் சினிமாவில் சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி விளையாட்டுத்துறை சார்ந்தவர்களும் கண்டிப்பாக வெற்றிகளை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப இந்த பரிகம் yogam அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விளையாட்டுத்துறையில இருக்கக்கூடியவர்கள் அவங்களுடைய அந்த துறை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு போட்டியில பங்கேற்க போறாங்க அப்படின்னா இந்த yogam அன்னைக்கு அதற்கான முயற்சிகள்ல இறங்கலாம். அதே மாதிரி திரைத்துறையில சார்ந்தவர்கள் இந்த பரிகம் யோகத்துல பிறந்தவங்களாக இருந்தால் அவங்க அந்த பரிகம் yogam வரக்கூடிய அன்னைக்கு அவங்களுடைய தொழிலை ஸ்டார்ட் பண்ணினாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுல சாதிக்க முடியும், ஒரு பெரிய வெற்றியாளராக வர முடியும். பரிகம் யோகத்துல பிறந்தவங்கள்ல முக்கால்வாசி பேர் பார்த்தீங்க அப்படின்னா விளையாட்டுத்துறையை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். அந்த மாதிரியான ஒரு நல்ல yogam இந்த பரிகம் yogam. அப்ப இந்த பரிகம் யோகத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாருங்களேன். இந்த ஏன் வழி தனி வழின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் இந்த பரிகம் யோகத்துல பிறந்தவங்க தான். அவங்க மட்டும்தான் இந்த மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகமே ஒரு வழியில போகும்பொழுது இவங்க மட்டும் ஒரு வழியில போவாங்க. ஆனால் இவர்கள் செல்லக்கூடிய வழியில் இவர்கள் வெற்றியை கண்டிப்பாக எடுப்பார்கள். அந்த மாதிரி அவங்க பிளான் பண்ணி செய்யக்கூடியவங்க. இவங்க வந்து யாருக்கும் வந்து வாக்கு கொடுக்க மாட்டாங்க, கொடுத்துட்டாங்கன்னா தவற மாட்டாங்க. ஆனா இவங்க கிட்ட நீங்க ஒரு வாக்கு கொடுத்து தவறிட்டீங்க அப்படின்னா உங்களை அதோட டோட்டலா கட் பண்ணிடுவாங்க. உங்களோட சகவாசத்தையே விட்டுருவாங்க, பேசக்கூட மாட்டாங்க, பார்க்க கூட மாட்டாங்க. அந்த மாதிரியான மன உறுதி உடையவர்கள் இந்த பரிகம் யோகத்துல பிறந்தவங்க. எப்படிப்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் தன்னிடம் வந்து அந்த சொன்ன சொல்லை காப்பாற்றாமல் இருந்தாலோ இல்லை வேற ஏதாவது ஒரு காரணத்துக்காக பொய் சொல்லி இருந்தாலோ கண்டிப்பாக இவர்கள் அவர்களோடு அந்த நட்பை தொடரவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த பரிகம் யோகத்துல பிறந்தவங்க. இந்த பரிகம் யோகத்துல இருக்கக்கூடியவர்கள் இப்படி இருக்கிறதுனாலதான் அவங்க அந்த விளையாட்டுத்துறையில ஒரு பெரிய இடத்துல இருக்கிறாங்க. அதே மாதிரி திரைத்துறையிலும் ஒரு பெரிய சாதனையாளராக இருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை முடிக்கிற வரைக்கும் ஓயவே மாட்டாங்க. அந்த விஷயம் அவங்களுக்கு வெற்றி ஆகணும். அதனாலதான் இவங்களுக்கு இந்த துறைகள் ரொம்ப சுலபமாக கிடைக்கிறது. இந்த துறையில இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டால நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் ஜாப் போகக்கூடிய நிலையும் இந்த பரிகம் யோகத்துல பிறந்தவர்களுக்கு உண்டு. இவங்களுக்கு வந்து சந்தோஷமா இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி இந்த உல்லாச பயணங்கள் மேற்கொள்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் தங்களுக்காக ஒரு தனியான ஒரு பாதையை வகுத்திருப்பாங்கன்னு நம்ம சொன்னோம். இவர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குறிக்கோள்கள் அதிகம். அந்த குறிக்கோளை அடையும் வரையிலும் இவர்கள் போராட்டம் தொடரும். அந்த மாதிரி போராடி வெற்றி பெறக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பரிகம் யோகத்துல பிறந்தவங்க. இப்ப இவங்களுக்கு எல்லா தசா காலங்களும் எப்படி இருக்கும்னு பாருங்களேன். சூரிய தசை நல்லது செய்யும். அப்பா வந்து இவங்களை பத்தி பெருமையா பேசுற லெவல்ல இவங்க இருப்பாங்க. சந்திர தசை அதுவும் நன்மைகளை செய்யும். எப்படி செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர்களுடைய புகழ் தன்னாலேயே வந்து தெரிய வரும். அப்புறம் அவங்க அம்மா வந்து இவங்களை பத்தி கொஞ்சம் பேசுவாங்க. சந்திரன் இல்லையா, அம்மா வச்சே கொஞ்சம் பேசுவாங்க. ஆனா இவங்களுக்கு சந்திர தசை வந்து அவயோகி தசை ஆயிடும், சரிங்களா? அதனால அந்த தசாபுத்தி காலங்கள்ல மட்டும் இந்த போட்டிகள்ல பங்கேற்கும் பொழுது கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. இந்த சந்திர தசை வந்து பத்து வருஷம் அப்படின்றதுனால இந்த பரிகம் யோகத்துல பிறந்தவங்க சந்திர தசா காலங்கள்ல என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரைத்துறையில இருக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படம் கொடுக்குறேன், அவ்வளோ அதை பண்றேன் இதை பண்றேன்லாம் பண்ணாம ஒரு நார்மல் படம் எடுத்து அதுல வெற்றி அடைகிறது நல்லது. அதுக்கப்புறம் செவ்வாய் தசை. செவ்வாய் தசையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு நிறைய கம்பாரிசன்ஸ் வரும். இவங்களை வந்து நிறைய பேர் வந்து ஒரு ரோல் மாடலா எடுக்கக்கூடிய நிலை உருவாகும். ஏன்? ஸ்போர்ட்ஸ். இப்ப செவ்வாய் வந்து ஸ்போர்ட்ஸ் அப்படின்றதுனால அந்த நிலை இவங்களுக்கு கிடைக்கும். அதாவது இவங்க ஒரு ரோல் மாடலா மற்றவங்களுக்கு வரக்கூடிய நிலை உருவாகும். ராகு தசை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சில நிர்பந்தங்கள் ஏற்படும். எப்படிப்பட்ட நிர்பந்தங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் இவங்களுக்கு ஏற்படும். அப்போ குரு தசை எப்படி வேலை செய்யும்? நல்லது செய்யும். குரு தசையில இவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு நன்மை நடக்கும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேலை கிடைக்கல அப்படின்ற சூழ்நிலையிலேருந்து மாறி ஒரு நல்ல வேலைக்கு போகக்கூடிய நிலை இந்த குரு தசையில அவங்களுக்கு நடக்கும். இப்ப சனீஸ்வர தசை என்ன செய்யும்? சனீஸ்வர தசை நல்லது செய்யுங்க. யோகி ஆயிட்டார்ல, உத்திரட்டாதி சனீஸ்வரன் யோகி இல்ல, அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இவங்களுக்கு யோகத்தை செய்வாங்க. ஒருவேளை இவங்க பிறந்ததே உத்திரட்டாதி நட்சத்திரமா இருந்ததுன்னா இன்னும் சூப்பர் ஆயிடும்ல, இப்ப அதுவும் நன்மைகளை செய்யும். அதே போல இவர்களுக்கு புதன் தசையில மட்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஒரு பின்னடைவுகள் ஏற்படும். ஒரு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல பின்னடைவுகள் ஏற்படலாம், இல்லை டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். இல்லை அப்படின்னாலுமே இவங்க ஒரு காலி மனை வாங்குறாங்க அப்படின்னா அது சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திப்பாங்க.
இது போக இவங்க சொல்றது ஒன்றா இருக்கும், போய் சேரக்கூடிய விஷயம் கம்யூனிகேஷன் அது வந்து கொஞ்சம் பிரச்சனைகளாக மாறும். சுக்கிரதசை நல்லது செய்யுங்க, பிரச்சனை இல்லை. சுக்கிரன் வந்து ஓரளவுக்கு இவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நிலையில தான் வருவார். கேது தசை அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் வந்து ஐயோ நம்மளால முடியுமோ முடியாதோ அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷன் கொடுக்கக்கூடிய தசாவாக மாறிவிடும். அப்ப இந்த யோகத்துல பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உத்திரட்டாதி சனீஸ்வரன் வந்து இவங்களுக்கு யோகியாக வருவாரு. அப்ப இவங்களுக்கு இந்த சனிக்கிழமை சனீஸ்வர ஹோரை இதெல்லாமே வந்து நன்மைகள் செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனா திங்கக்கிழமை இவங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா இவங்களுக்கு அவயோகி வந்து ஹஸ்த நட்சத்திரம் சந்திரன் வந்து இவங்களுக்கு அவயோகி ஆகுறதுனால இவங்க திங்கக்கிழமையிலையும் சந்திரஹோரையிலும் திங்கக்கிழமையில வரக்கூடிய சனீஸ்வர ஹோரையிலும் எதுவுமே பண்ணாம இருக்கிறது உத்தமம். அமைதியா இருந்துடலாம். திங்கக்கிழமை எதுவுமே பண்ணாம ஏற்கனவே பார்த்த விஷயங்களை மட்டும் பார்த்தால் போதும். இப்போ இவங்க எந்த கோவிலுக்கு போகலாம், என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இவங்களுக்கு yogam தரக்கூடிய கோவில் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லா சனீஸ்வர கோயிலும் யோகத்தை கொடுக்கும். ஏன்னா இவங்களுக்கு சனீஸ்வரன் தானே யோகி ஆகிறாரு, அதனால சனீஸ்வர கோவில் எல்லாமே யோகத்தை கொடுக்கும். அதிலும் முக்கியமாக சென்னை பொழிச்சலூர்ல இருக்கக்கூடிய அகஸ்தீஸ்வரர் கோவில் இவர்களுக்கு மிகப்பெரிய yogam சார்ந்த கோயிலாக இருக்கிறது. இவங்களுக்கு அவயோகி கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் நந்திபுர விண்ணகரம் அப்படின்ற இந்த கோவில் வந்து இவங்களுக்கு அவயோக கோயில். இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு வைணவ ஸ்தலங்கள்ல ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு இவங்க போகலாம், பெருமாளை வழிபாடு பண்ணலாம், வந்துடணும், அவ்வளவுதான் செய்யணும். ஆனா இந்த பொழிச்சலூர் சனீஸ்வரன் கோவிலுக்கு போய் இவங்க ஒரு உழவார பணி செய்யறது, இல்லை அப்படின்னா அங்க வந்து இவங்களால முடிஞ்ச ஒரு கைங்கரியம் செய்யறது, அந்த இறைவனுக்கு ஒரு அபிஷேகம் ஆராதனை பண்றது, இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி என்பது என்றென்றும் உறுதியாக இருக்கும். நான் எந்த யோகத்துல பிறந்தேன் அப்படின்றதே தெரியலன்னு சொல்றாங்க. ஒரு ஜோதிடர்கிட்ட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை கொடுத்து நீங்க எந்த யோகத்துல பிறந்தீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்ப்பதற்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை நீங்க லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.